மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க இரண்டாவது மாவட்ட மாநாடு காலை துவங்கியது. மாவட்ட தலைவர் நல்லமுத்து தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி பங்கேற்று பேசினார். மாநில துணை செயலாளர் சவுந்தரபாண்டியன், மாநில பொருளாளர் மா விஜயபாஸ்கர் மற்றும் பல்வேறு மாவட்ட மாநில நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினர். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் தமிழக அரசு எந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை. 5000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் ஊரக வளர்ச்சித்துறையில் நிலுவையில் உள்ள நிலையில் 1100 ஊராட்சி செயலாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. இதன் காரணமாக பெரும் பணி சுமைக்கு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உள்ளாகியுள்ளனர். உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதாக அறிவித்துவிட்டு 4 ஆண்டு நிறைவடைந்த நிலையில் புதிய குழு ஒன்றை அமைத்து அந்த குழுவிற்கு 9 மாதம் காலக்கெடு நிர்ணயம் செய்திருப்பதற்கு கண்டனம் தெரிவிப்பது எனவும் தீர்மானம் இயற்றப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாநில மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்படும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வட்டார தலைவர், வட்டார செயலாளர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மூவரில் யாராவது ஆயத்தமாக இருந்தால் உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மிகச் சிறப்பாக இந்த மாவட்ட மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில்
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய 11வது மாநில மாநாடு வருகிற பிப்ரவரி மாதம் 20, 21 ஆகிய 2 தேதிகளில் ராமநாதபுரத்தில் நடைபெற உள்ளது. அதில் மாநிலம் முழுவதும் இருந்து 10,000த்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் பொது மாநாட்டிலே கலந்து கொள்கிறார்கள். 600க்கும் மேற்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். அதை ஒட்டி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட மாநாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த மாவட்ட மாநாடு, மாநில மாநாடில் எங்களுடைய சங்கம் தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது, கடந்த 3.5 ஆண்டுகளில் ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரிகிற அலுவலர்களின் மிக நியாயமான கோரிக்கைகள், பல கோரிக்கைகளை நாங்கள் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றும் கூட, போராட்டங்களின் வாயிலாக அரசின் கவனத்திற்கு அழுத்தம் கொடுத்த பிறகும் கூட நாளது தேதி வரை இந்த துறையிலே பணியாற்றக்கூடிய எந்த நிலை அலுவலர்களின் நலன் சார்ந்த அரசாணைகள் வெளியிடப்படவில்லை என்கிற வருத்தத்தை நாங்கள் தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாடுகளின் வாயிலாக வளர்ச்சித்துறையிலே பணியாற்றக்கூடிய ஊராட்சி செயலாளர்களில் இருந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் நிலையிலான அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள், எங்களால் பலமுறை வலியுறுத்தப்பட்ட கோரிக்கைகளுக்கு உடனடியாக அரசாணைகளை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.